என் அன்பான மக்களுக்கு தமிழின் உயிர் கலந்த வணக்கம். சக்தி தேவியின் உக்கிரமான வடிவமாக கருதப்படுபவள், பல கிராமங்களில் காவல் தெய்வமாக கருதப்படுபவள். சிவபெருமான் பிரம்மனின் ஐந்தாவது தலையை வெட்டிய பிறகு அவரை பின்தொடர்ந்து வந்த கபாலனை அழிப்பதற்காக பார்வதி தேவி எடுத்த அவதாரம் இது. யார் இந்த அங்காளம்மன்? அங்காளம்மனின் சிறப்புகள் என்ன, எப்படி வணங்கலாம் என்பதை தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. இது Vinnaithaandi Siragadipom சேனல். நான் உங்கள் தமிழ். வாங்க தெரிஞ்சுக்கலாம். நாம் இப்பொழுது கலியுகத்தில் இருக்கிறோம். அதற்கு முன்பாக கிருதாயுகம், திரதாயுகம், துவாபார யுகம் என்று மூன்று யுகங்கள் இருந்ததாகவும், அதற்கும் முன்பு மணியுகம் ஒன்று இருந்ததாகவும், அந்த யுகத்தில் சிவபெருமானுக்கும் பிரம்மனுக்கும் தலா ஐந்து தலைகள் இருந்ததாகவும் தல புராணம் கூறுகிறது. தனக்கும் ஐந்து தலைகள் இருப்பதாகவும் சிவபெருமானுக்கும் சமமான வரங்களை தான் அளிப்பதாகவும் பிரம்மனுக்கு ஆணவம் அதிகமாகிறது. இந்த ஆணவத்தை அகற்ற பார்வதி நினைக்கிறாள். அதன்படி பிரம்மன் வரும்போது நாதா என்று அழைக்கிறார். அதற்கு பிரம்மன் அனைத்தும் உணர்ந்த பார்வதிக்கு தன் கணவர் யார் என்று தெரியவில்லையோ என சிரிக்கிறார். பார்வதி சிவபெருமானிடம் பிரம்மனின் ஆணவத்தை போக்க அவரின் ஐந்து தலைகளில் ஒரு தலையை கிள்ளி எடுத்து விடுங்கள் என்று கூற, அதன்படி சிவபெருமான் பிரம்மனை அழைத்து கண்டித்தார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுகிறது. முடிவில் சிவபெருமான் கோபத்துடன் பிரம்மாவின் ஐந்து தலைகளில் ஒரு தலையை கிள்ளி எடுத்து விடுகிறார். வலியால் துடித்த பிரம்மன் சிவபெருமானை பார்த்து, கிள்ளிய தலை உன் கையிலேயே ஒட்டி கொள்ளட்டும், அது மட்டுமல்லாமல் உனக்கு வழங்கும் உணவை அந்த தலையை சாப்பிட்டு விடும், நீ பித்தனாக அலைக்கழுவாய் என்று சாபமிட்டு விடுகிறார். இது மட்டுமா, பிரம்மனின் மனைவி சும்மா இருப்பாளா என்ன? தன் கணவரின் இந்த நிலைக்கு காரணமான பார்வதியை பார்த்து, நீ உன் அழகை இழந்து வயதான கிழவையாய் மாறி கொக்கரையை தலையில் சூடி கந்தல் ஆடையை அணிந்து அலைந்து திரிவாய் என்று சரஸ்வதி சாபமிட்டு விடுகிறாள். பிரம்மன் சரஸ்வதி ஆகியோரின் சாபப்படி சிவபெருமானும் பார்வதியும் பல இடங்களில் அலைந்து திரிகின்றனர். பார்வதி இறுதியில் திருவண்ணாமலை சென்றடைகிறாள். அங்குள்ள குளத்தில் உள்ள தீர்த்தத்தில் முழுகியவுடன் பார்வதியின் வயதான தோற்றம் மறைந்து பழைய உருவத்தை அடைகிறார். பின்பு அங்கிருந்து கிழக்கு பக்கமாக மேல்மலையனூருக்கு வருகிறாள். இரவு ஆகிவிடவே தாய்னூர் என்ற ஊரில் ஏரிக்கரை அருகே தங்கிவிடுகிறார். விட்டு மேல்மலையனூருக்கு செல்ல முடிவெடுத்தார். போகும் முன்பு தனது ஆரத்தை கழற்றி வைத்தார். அந்த ஆரம் ஒரு பெண்ணாக மாறி பார்வதியை வணங்கியது. அவருக்கு ஆசி வழங்கிய பார்வதி, இதே இடத்தில் நீ முத்தாரம்மன் என்ற பெயரில் விளங்கி மக்களுக்கு அருளாசி வழங்குவாய் என்று கூறிவிட்டு மேல்மலையனூருக்கு சென்றாள். மேல்மலையனூர் அப்போது மலையரசன்பட்டினம் என்ற பெயரில் உள்ளது என தல புராணத்தில் கூறப்படுகிறது. மலையரசனப்பட்டினத்தில் மலையரசன் என்ற அரசன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவனுடைய பூங்காவனத்தில் புற்றுருவாய் பார்வதி வீற்றிருக்கிறாள்.
இங்கு காவலாளியாக மீனவ குலத்தை சார்ந்தவர்கள் இருந்துள்ளனர். திடீரென உருவான புற்றுக்கு அந்த மீனவர்கள் மஞ்சள் குங்குமம் வைத்து புடவை சாற்றி தீபம் ஏற்றி வழிபட்டு வந்திருக்கிறார்கள். இந்த விஷயம் மன்னனின் காதுக்கு எட்ட அந்த புற்றை இடித்து அப்புறப்படுத்துங்கள் என கூறுகிறார். மீனவர்கள் எவ்வளவோ தடுத்து கேட்காமல் புற்றை இடிக்க கடபாரையை ஓங்கியவுடன் பூதகணங்கள் உருவாகி அங்கிருந்தவர்களை மறைய செய்து விடுகின்றன. இதனால் அதிர்ச்சி அடைந்த மலையரசன் தன் தவறை மன்னிக்குமாறு அந்த புற்றின் கீழ் மண்டியிட்டு வணங்கினான். இருந்து பூங்காவனத்தம்மனாக பார்வதி தோன்றி ஈசனின் சாபத்தை போக்கவே நான் இங்கு வந்து தங்கியிருக்கிறேன், என்னை நம்பி வணங்குவருக்கு வேண்டிய வரங்களை அளிப்பேன் என்று கூறி மன்னனுக்கு ஆசி வழங்கி மறைந்தார். அன்றிலிருந்து மீனவ பரம்பரையினரை இந்த கோவிலுக்கு பூஜை செய்து வருகின்றனர். பார்வதி மலையரசன் பட்டினத்தில் புற்றாக இருக்கிறார். தாங்கள் அங்கு சென்றால் பாவ விமோசனம் கிடைக்கும் என சிவபெருமானிடம் மகாவிஷ்ணு கூறுகிறார். அதன்படி பல இடங்களில் அலைந்து திரிந்த சிவபெருமான் இறுதியில் மேல்மலையனூருக்கு வருகிறார். சிவபெருமான் இங்கு வந்தவுடன் அவரை சுடுகாட்டில் தங்க வைத்து விடு. பின்பு நவதானியங்களால் செய்யப்பட்ட சுண்டல், கொழுக்கட்டை ஆகியவற்றை சமைத்து அவற்றை ஒன்றொன்றாக பிசைந்து சிவலிங்கங்களாக ஆக்கிக்கொள். முதல் கவலத்தை சிவபெருமான் கையில் உள்ள ஓட்டில் போடு, அதை பிரம்மனின் தலை சாப்பிட்டு விடும். இரண்டாவது உருண்டையை போடு, அதையும் அந்த தலை சாப்பிட்டு விடும். மூன்றாவது உருண்டையை போடுவது போல் பாவனை செய்து கீழே இறைத்து விடு. உணவின் சுவையால் மயங்கி கிடக்கும் பிரம்மனின் தலை தன் நிலையை மறந்து சிவபெருமான் கையை விட்டு கீழிறங்கி சாப்பிட தொடங்கும். அப்போது நீ ஆக்ரோஷமாக உருவெடுத்து உன் வலது காலால் அந்த தலையை மிதித்து விடு என்று மகாவிஷ்ணு ஆலோசனை கூறுகிறார். படியே பார்வதி செய்ய சம்மதிக்கிறார். பார்வதி தங்கி இருக்கும் இடத்திற்கு வந்த சிவபெருமான் தாயே என்று உரைக்க வந்திருப்பது தன் கணவர் என்பதை உணர்ந்த பார்வதி விநாயகரை அழைத்து உன் தந்தையை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு, உட்கார்ந்தால் தூங்கிவிடுவாய், ஆகையால் நின்று கொண்டே காவல் இருக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதன்படி விநாயகரும் காவல் புரிகிறார். உள்ளே சென்ற பார்வதி மகாவிஷ்ணு கூறியபடி மூணு கவாலங்களை தயார் செய்து வைத்துவிட்டு சிவபெருமான் இருக்கும் இடத்திற்கு வந்து அவரை அழைத்து சென்று சுடுகாட்டில் தங்கி இருக்குமாறு காலையில் வந்து பார்ப்பதாகவும் கூறிவிட்டு வருகிறார். சுடுகாட்டில் தங்கிய சிவபெருமான் அங்குள்ள சாம்பலை எடுத்து உடலெங்கும் பூசிக்கொண்டு படுத்து தூங்குகிறார். மறுநாள் காலையில் பார்வதி மூணு கவாலங்கள் உள்ள தட்டை எடுத்துக்கொண்டு மயானம் வருகிறாள். அங்கு மகாவிஷ்ணு கூறியபடியே முதல் உருண்டையை போடுகிறாள். அதை பிரம்மனின் தலை சாப்பிட்டு விடுகிறது. இரண்டாவது உருண்டையை போடும்போது அதையும் அந்த தலை சாப்பிட்டு விடுகிறது. மூன்றாவது உருண்டையை போடுவது போல் பாவனை செய்து கீழே இறைத்து விடுகிறாள். உணவின் சுவையில் மயங்கிய பிரம்மனின் தலை தன் நிலையை மறந்து சிவபெருமானின் கையை விட்டு கீழிறங்கியது. உடனடியாக பார்வதி ஆங்கார உருவம் கொண்டு பிரம்மனின் தலையை தன் வலது காலால் மிதிக்கிறாள். இதனால் சிவபெருமானுக்கு பிடித்திருந்த பிரம்மாத்தி தோஷம் நீங்கியது. உடனே அவர் ஆனந்த தாண்டவம் புரிந்து சிதம்பரம் சென்று ஸ்படிகலிங்கமாக மாறிவிடுகிறார். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் புரிந்ததால் சிவபெருமானுக்கும் தாண்டேஸ்வரர் என்றும் ஆங்கார உருவம் கொண்டதால் பார்வதிக்கு அங்காளம்மன் என்றும் பெயர் வந்தது.
அங்காளம்மன் மனம் குளிர்ந்த தேவர்களை வாழ்த்தியதோடு தன் இங்கேயே கோவில் கொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரம் அளிப்பதாகவும் கூறினாள். அதன்படி இன்றும் அங்காளம்மன் நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரத்தை அள்ளி கொடுக்கிறாள். இந்த வரலாற்று தகவல் உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் தமிழ். Thank you for வாட்சிங்.